வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னையில் கால் பதித்தது தென் மாவட்டங்களில் கொடிகட்டி பறக்கும் மூவேந்தர் புலிப்படை. தென் மாவட்டங்களில் சமத்துவம், சமூக நீதிக்காக தொடர்ந்து களமாடி வரும் மூவேந்தர் புலிப்படை அமைப்பு சென்னை மாவட்டத்தில் கால் பதித்து தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. தென் மாவட்டங்களில் ஜாதியை கொடுமைகளுக்கு எதிராகவும் பாதிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து மூவேந்தர் புலிப்படை அமைப்பு ஜனநாயக முறையிலான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கோலோச்சி வரும் இந்த அமைப்பு மதுரையிலும் ராமநாதபுரத்திலும் வீரியமாக செயல்பட்டு வருகிறது. முழுக்க முழுக்க சமத்துவத்தை நிலைநாட்ட போராடி வரும் இந்த அமைப்பு படிப்படியாக தமிழகம் முழுவதும் தனது கட்டமைப்பை நிறுவி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாவட்டத்தில் முதன்முறையாக மூவேந்தர் புலிப்படை காலடி எடுத்து வைத்துள்ளது. இதனை நிரூபிக்கும் விதமாக சென்னையில் மூவேந்தர் புலிப்படை அமைப்பின் சென்னை மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை மாவட்ட தலைவர் முகமது ஐயாஸ் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் நசருல்லா, பொருளாளர் ரஹ்மான் ஷரீப், ஒருங்கிணைப்பாளர் அப்துல் தஸ்தஹீர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மூவேந்தர் புலிப்படை நிறுவன தலைவர் சே. பாஸ்கர் வழக்கறிஞர் சிறப்புரையாற்றினார்.
பார்த்திபன் அவர்களையும், மாநில மாணவரணி செயலாளர் அன்பு சகோதரர் தியாகேசன் அவர்களையும், மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர்.